ராகு கேது பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படி? எங்க கட்டத்தை யாராவது சரி பண்ண முடியுமா? கட்டத்திலேயே செதுக்கி கட்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் கட்டங்களை கட்டக்கூடிய துலா ராசிக்காரர்கள். இந்த கோவிலில் கூட பரிகாரம்னா பார்த்தீங்கன்னா துலா ராசியோட சின்னத்தை தான் வச்சிருப்பாங்க. துலாபாரம் அப்படின்னு கொடுப்பாங்க. பார்த்துறீங்களா? துலாபாரம், துலாம்னாலே பாரம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனால் துலாத்துக்கு தான் நிறைய பாரம் இருந்துகிட்டே இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு பாரம் என்னைக்குமே குறையாது. ஏதாவது ஒரு பாரம், இந்த கவலை போனா இந்த கவலை, அந்த கவலை போனா இந்த கவலை. வியாதியே பாருங்களேன், ஒரு வியாதி போகும் இன்னொரு வியாதி வரும். துளாராசிக்காரவங்க வந்து பர்ஃபெக்டா வந்து நான் வியாதி இல்லாம இருக்கேங்க, கடன் இல்லாம இருக்காங்க, கவலை இல்லாம இருக்காங்க, பிரச்சனை இல்லாம இருக்காங்க, நிம்மதியா இருக்கிறாங்க. ஒரே ஒரு துளாராசிக்காரவங்க என்னைக்காவது ஒரு முடிவு எடுங்க, நான் ஒரு நாளாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் பூர்த்தி செய்து விட்டு தூங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. சான்ஸே இல்லை. இந்த பிரச்சனை முடியும், அடுத்த பிரச்சனை ஆண்டவன் கையில கொடுத்துட்டு போயிடுவான். அன்னைக்கு கொடுக்கலனாலும் முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிடுவான். அதனாலதான் பாரம், துலா பாரம், துளாராசி பாரம். அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 26 முதல் 18 மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது 18 மாசம் வந்து உட்கார்றாங்க. எப்படி லாபமா நட்டமா, வெல்வோமா வீழ்வோமா, இதை பத்தி தான் பேச போறோம். தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகு கேதுல ஃபர்ஸ்ட் ராகுக்குள்ள போயிடுறோம், அப்புறமா கேது கிட்ட வருவோம். ஆமா, என்னைக்குமே நம்மளோட எச்சரிக்கை தான் நமக்கு முக்கியம். இந்த தடவை ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் 70% நன்மைகளை இந்த துளாராசி பெற போறீங்க. ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. போ, உங்களுக்கு கொடுக்குறார், ஜாக்பாட் கொடுக்குறார், எடுத்துட்டு போங்க. உங்க பாரத்தை ஒரு 30% தான் உங்களுக்கு பாரத்தை தலையில ஏத்துறார். 70% உங்களை ரிலாக்ஸ் பண்றார். நீங்க வந்து இவ்வளவு நாள் பட்ட பாட்டுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த எதிர்க்க இருக்கிற அந்த தராசுல உங்களுக்கு பொண்ணு பொருள் புகழ் எல்லாத்தையும் கொடுக்குறார். அழுட்டு போங்க, இதுதான் உண்மை. அப்படி சும்மா கொடுக்க மாட்டாரு நம்பாலு. எஸ், கரெக்ட். இப்பதான் பாயிண்ட்டை பிடிக்கிறீங்க. ராகு 5ஆம் இடத்துக்கு வரார், பூர்வீக புண்ணிய ஸ்தானம். இந்த தடவை ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்னன்னா, இந்த சனி போற இடத்துலலாம் ராகு உள்ள என்ட்ரி ஆகுறாரு. எல்லாருக்கும் சனி வெளியில போறாரு, ராகு எல்லாருக்கும் பேக்ல வந்துட்டு இருக்காரு. அது ரொம்ப கஷ்டம்தான். அதாவது ஒன்று ஒரு காலத்துல சொல்லுவாங்க, வெந்நீர் வந்து அடுப்புல போட முடியல, கையில காலில் சுட்டுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் ஹீட்ரு வாங்குறோம் அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க. அதில் தான் தெரிஞ்சுது ஹீட்டரில் உயிரே போகும்டா அப்படின்னு. இதாவது கை காலில் சுட்டுப்பான், ஹீட்டரில் கரண்ட் சரியா இல்லைன்னா என்ன ஆகும்? ஷாக் அடிச்சு விடும். அப்போ வெந்நீருங்கிறது ஆபத்து தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் அந்த ஆபத்தை எப்படி நம்ம வருது பாருங்க, மறைஞ்சு மறைஞ்சு வரும். அதே மாதிரி தான் சனி போனார் ராகு வரார்.
ஆனா ரெண்டுமே கெடுக்கிற கிரகம் இல்லை, நமக்கு ஏதோ ஒரு ஞானத்தை கொடுக்கிற கிரகம். அப்படிதான் நம்ம கொண்டு போகணும். அந்த ஞானத்தை நமக்கு சரி வருமா பயன்படுத்துவோம், பார்ப்போம் என்ன பண்றார். 5ஆம் இடம் ராகு உள்ள என்ட்ரி ஆகிறார். பூர்வீக புண்ணிய ஸ்தானம். நீங்க பண்ண புண்ணியம் உங்களை காப்பாற்ற போதும். போச்சு போ, அச்சோ நான் போன வருஷம் தானே ஒரு தப்பு பண்ணேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தப்புக்கு தண்டனை உண்டு. பரவாயில்லைங்க, 8 வருஷமா நல்லது பண்ணிருக்கிறேங்க அப்படின்னா கண்டிப்பா லாபம் உண்டு, ரெட்டிப்பு லாபம். அப்ப லாபம்னா தப்பே பண்ணாம இருக்க முடியுமா? வாய்ப்பில்லை. எங்கேயோ ஒரு தப்பு பண்ணுவோம். யாரோ ஒருத்தவங்களை திட்டிருப்போம், யாரோ ஒருத்தவங்களை வருத்தப்பட வச்சிருப்போம், யாரோ ஒருத்தவங்கள்ட்ட பணத்தை வாங்கியிருப்போம், யாரோ ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்காம இருந்திருப்போம், சொன்ன சொல்ல காப்பாற்றாம இருந்திருப்போம், யாரோ ஒருத்தவங்களோட மனசு சின்னதாக வருத்தமாக இருக்கும். அதுக்கு என்னங்க இப்போ அப்படின்னா சில செலவு வரும். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகுவால் இந்த 5ஆம் இடத்திற்கு வர்றதுனால வாண்டட் செலவுன்னு சொல்லுவாங்க. அன்வான்ட் இல்லை, வாண்டட், செஞ்சு ஆகணும், நிர்பந்தம். சில வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சுருவான், காசு வைக்க செலவு பண்ணணும். சில நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி இருக்கும், நம்ம காசு செலவு பண்ணணும். நம்ம பெட்டியில சேர்க்க நினைச்சா பெட்டியில இந்த பக்கம் நம்ம சேர்த்துக்கிட்டு இருப்போம், ஆசையா சேர்ப்போம். ஆனா அந்த பக்கம் கேட்டு இருக்குன்னு தெரியாது. இந்த ஒரு பொட்டி இருக்கு, இப்படி ஒரு பொட்டி இப்படி வச்சுப்போம். இப்போ இப்படி ஒரு கணக்குக்கு வைக்கிறேன், இப்படி ஒரு பொட்டி இருக்கு, 2 செல்ல வச்சிருப்போம். இப்படி ஒரு பொட்டி இருக்குன்னா இங்க திறப்பு இருக்கு, இங்க மூடி இருக்கு நம்ம நினைச்சிருப்போம். இது நம்ம உள்ள போய் போகும்போது இது திறந்துக்கும், அது வெளியே வெளியே போயிடும் எல்லா பணமும். இதுதான் ராகு பயிற்சி. இப்போ துளாராசி நல்லா மைண்ட்ல ஏற்றிக்கணும். இந்த பதிவு பார்க்குறவங்க என்ன பண்ணலாம், சேர்க்கணும்னு பணம் சம்பாதிக்காதீங்க, செலவு பண்றதுக்கு பணம் சம்பாதிங்க, அவ்வளவுதான். கடன் அடைக்க பணம் சம்பாதிங்க, கடன் அடைச்சிட்டு நிம்மதிப்படாதீங்க, அடுத்த கடனை வாங்கிடுவீங்க. இதுல ரொம்ப தெளிவா இருங்க. அடுத்தது உங்க பொருள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். 5ஆம் இடம் பூர்வீக புண்ணியஸ்தானம். டூ வீலர் வச்சிருக்கீங்க, கார் வச்சிருக்கீங்க, இடம் வச்சிருக்கீங்க, எல்லா பொருளையும் கவனமா இருங்க. மின் விசிறியா இருக்கட்டும், தேவையில்லாத பழுது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா பொருளையும் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். இது என்ன சின்னது அப்படின்னு நல்ல வண்டியில போயிட்டு இருப்போம், வண்டியை நிப்பாட்டிட்டு போவோம், நமக்கு ஒண்ணுமே ஆகாது. நம்ம வண்டி என்ன ஆகும், அந்த லாக்கு கீழே விழுந்து வண்டி கீழே விழுந்துரும், இல்லை எவனாவது வந்து இடிச்சு கீழே விழுந்துருக்கும், நமக்கு ஒண்ணுமே ஆகாது. அதை நல்லா கவனிக்கணும். நம்ம ஒரு பார்க்கிங் பண்ற இடத்துல ப்ராப்ளம் வந்துருக்கும், அதனால வண்டி கிராட்சி சக்குன்னு இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம், சேஃபா பண்ணுங்க, புரிஞ்சு போச்சு. ஒரு மழை பெய்யுதுன்னா மழை பெய்யும் போது டூ வீலர் எங்க நிப்பாட்டணும்னு ஒரு இடம் இருக்கு, மழை இல்லாத நேரத்தில் டூ வீலர் எங்க நிப்பாட்டணும்னு ஒரு இடம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஞானம் வேலை செய்யணும், அவ்வளவுதான். அங்க ஒரு நொடுக்க கூட ஒரு பள்ளத்துல கொண்டு போய் டூ வீலர் நிப்பாட்டினோம்னா அது பேலன்ஸ் பண்ண முடியாது, கீழே விழுந்துரும். ஏன்னா தண்ணி ஓடிட்டே இருக்கும்.
இதை நம்ம பிளான் பண்ணணும். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு பொருளை வந்து ஹேண்டில் பண்றதுல கவனமா இருங்க. 18 மாசம் செலவுகள்ல ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத செலவு வரதான் செய்யும். ஆனா அந்த அளவுக்கு ஆண்டவன் வருமானத்தை கொடுத்துருவான், லாபம் உண்டு. இதுல எப்படி லாபம் கிடைக்குது? 11ஆம் இடத்துல கேது வரார், பெரிய லாபம், தன லாபம், வரவு. தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும், பொருளை குவியும். வீட்டுல புது புது பொருளா வாங்குவீங்க, பணம் காசு குவியும், கண்டிப்பா தங்க நகை வாங்குவீங்க, வைரம் வைடூரியம் வாங்குவீங்க, பேங்க் பேலன்ஸ் ஏறும், புதுசா கணக்கு ஓபன் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, நல்ல செலவு வரும். ஆனா நல்ல வருமானம், செம்ம காசு போடணும், இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, பணம் வந்து திக்குமுக்கு ஆட வைக்கும், தன லாபம், வரவு, எல்லா வரவும் உண்டு. panavaravu, மனவரவு, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கும். ஆனா எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு சந்தோஷத்தை அனுபவிக்கணும். சார் அந்த செலவு பண்ணாம சந்தோஷத்தை வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. துளாராசிக்கு அப்படிலாம் கொடுப்பாங்களா? அப்படிலாம் இல்லை ராஜா. செலவு பண்ணுங்க, உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. இதுக்கு எதுக்கு சார் செலவு பண்ணி சந்தோஷப்படுவானே? அப்ப சந்தோஷம் வேணான்னு முடிவெடு முடியாது. இப்ப புரியுதா? மனசு அவ்வளவுதான். இப்ப தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும், ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணா டிவிலே போட்டு போறாங்க. ஆனா தியேட்டர்ல போய் படம் பார்க்கறதுக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல, அங்க ஒரு நிம்மதி இருக்கும்ல, அங்க ஒரு சவுண்டு எஃபெக்ட், அங்க இந்த இடையில பாப்கார்னு சாப்பிட்றோம்ல, அந்த நிம்மதிக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். வீட்டில் யார் பாப்கார்ன் போட்டு கொடுக்க போறா? உத தான் விழுவும் வீட்டிலலாம் இல்லையா? படம் பார்க்கும்போது உண்டா இல்லையா? அந்த நிம்மதி கிடைக்கிது பாருங்க, அதுக்கு செலவு பண்ணணும். ஸோ துளாராசிக்கு எப்பயுமே நிம்மதியா இருக்கிறது பிடிக்கும். எங்கேயாவது ஒரு நமக்கு எவ்வளவு பிரச்சனை, பணப்பிரச்சனை எவ்வளவு வந்தாலும் மனசு நிம்மதியை தேடும். அந்த நிம்மதிக்காக ஒரு டூர் போறது, கார்ல போறது, நைட்ல நிறைய பேர் நைட்டு டிராவல் பண்றது துளாராசிக்காரருக்கு போவாங்க. 10 மணிக்கெல்லாம் திடீர்னு எங்கேயாவது கிளம்பி போய் ஒரு டீ சாப்பிட்டு வருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். மனசு ரிலாக்ஸ் பண்றது தான் உங்களுக்கு எப்பயுமே. ஏன்னா அவ்வளவு பாரம், அது எங்கேயாவது கொஞ்சம் இறக்கி வைக்கணும். ஒண்ணு கோயிலில் இறக்கி வைக்கணும், குளத்துல இறக்கி வைக்கணும்னு. ஏதாவது ஒன்று பிடிச்ச மாதிரி சாப்பிடணும், பிடிச்ச மாதிரி பாடகர்கள் பாடணும், பாட்டை கேட்கணும், இதெல்லாம் அவங்களோட சிந்தனை. இதுக்காக ஒரு MP3 என்ன சொல்லுவாங்க, பென் டிரைவர் வாங்கி தான் ஆகணும். பென் டிரைவருக்கு அது ஒருத்தர் ஜிபி உள்ள காசுலாம் கேட்க முடியுமா? அது செலவு தான். அப்ப இந்த கேது என்ன பண்றார்? நிறைய வருமானத்தை கொடுக்கிறார், வரவுகளை கொடுக்கிறார், நிம்மதியை கொடுக்கிறார். இந்த செலவை வந்து ராகு பகவான் கொடுக்கிறார். அதுல கூடுதல் கவனத்தோடு இருந்தால் சேதத்தை தவிர்க்க முடியும். இப்ப நான் சொன்னதை மட்டும் நீங்க கரெக்டா கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு 100% லாபம் தான்.
இந்த பதிவு பார்க்கறவங்களுக்கு லாபம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறோம். இது முழுசா 1க்கு 2 தடவை கேட்கணும், அவ்வளவுதான். இதுக்கு சுவாமியோட துணை இருக்கு. நீங்க துர்கா பரமேஸ்வரியை தொடர்ந்து வணங்குங்க, குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வணங்குங்க, சிவனை தொடர்ந்து வணங்குங்க, போதும். சிவபெருமான் குரு ரெண்டுமே ஒரே கடவுள் தான். இதனால் சொரூபம் வேற. தட்சிணாமூர்த்தி, சிவபெருமான், துர்கா பரமேஸ்வரி, இந்த 3 சுவாமியை நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, விநாயகரோடு சேர்த்து. தன லாபம் வரவு நிச்சயம் உண்டு. சம்பந்தம் இல்லாத செலவு வரதா செய்யும், அதுக்கான பணத்தை கொடுத்துருவார். நிச்சயமா இந்த 18 மாசம் எல்லா சவாலையும் சமாளிப்பீங்க, தெம்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும்.